சீனாவில் தயாரிக்கப்பட்ட மின்சார வாகனங்களை கனடாவில் அதிக அளவில் விற்பனை செய்ய அனுமதிப்பதற்கு சில நீடிக்கும் கரிசனைகள் இருந்தாலும் பெரும்பாலான கனடியர்கள் ஆதரவு தெரிவிப்பதாக புதிய கருத்து கணிப்பு ஒன்று தெரிவிக்கின்றது. சீனாவில் தயாரிக்கப்பட்ட மின்சார வாகனங்களுக்கான 100% சுங்க வரியை 6.1% குறைப்பதற்காக கனடா அரசு உறுதியளித்துள்ளது. இதனுடன் ஆண்டுக்கு அதிகபட்சமாக 49,000 வாகனங்கள் மட்டுமே இறக்குமதி செய்யப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பதிலாக கனடாவின் விவசாய பொருட்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த பதிலடி சுங்க வரிகளை சீனா குறைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. லெஜர் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பின்படி கணிப்பில் பங்கேற்றவர்களில் 10 பேரில் 7 பேர் ஒட்டாவா பீஜிங் இடையிலான இந்த ஒப்பந்தத்தை பற்றி அறிந்திருந்தனர். இந்த விழிப்புணர்வு ஆண்களிடமும் 55 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களிடமும் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகமாக இருந்தது. கணிப்பில் பங்கேற்றவர்களில் 61% பேர் சீன மின்சார வாகனங்களையே கனேடிய சந்தையில் அதிக அளவில் அனுமதிப்பதை ஆதரித்தனர். இதில் 24% பேர் வலுவான ஆதரவும் 38% பேர் மிதமான ஆதரவும் தெரிவித்தனர். இந்த ஆதரவு கியூபெக் மாகாணத்தில் 72% அதிகமாக இருந்தது. அதேபோல் ஆண்களிடமும் 55 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட கனடியர்களிடமும் ஆதரவு அதிகமாக காணப்பட்டது. கடந்த 12 மாதங்களில் சீனாவுடன் உள்ள உறவை பற்றிய கனடியர்களின் பார்வை முற்றிலும் மாறியுள்ளது. இதுவும் அதற்கான ஒரு எடுத்துக்காட்டு என லெஜர் நிறுவனத்தின் மேற்கு கனடா நிர்வாக துணைத் தலைவர் ஸ்டீவ் மொசோப் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.